பூங்கொன்றை கண்ணியான் பொன்மன்று இறைஞ்சிடுக ஆங்கொன்றை கண்ணியவன். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு பெற்று ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குகிறது. இனிய ஆங்கில புத்தாண்டாக மலர வேண்டுமென்று இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். வருகின்ற ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களுக்கு எவ்விதமான துன்பமும் இல்லாமல் இன்பத்தை நல்குகின்ற ஆண்டாக அமைய வேண்டும். இந்த ஆண்டு பல அரிய நிகழ்வுகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். நம்முடைய மரபின்படி இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாடுகின்ற மரபை இருந்தாலும் கூட நமக்கு இந்த ஆங்கில புத்தாண்டை வைத்து தான் நாம் அலுவல் நிறுவனங்களை செயல்படுத்துகின்றோம். ஆகையினால் உலகம் முழுவதும் இந்த புத்தாண்டை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த புத்தாண்டு காலத்தில் ஆதி ஆத்மா, ஆதி பௌதீகம், ஆதி தெய்வீகம் என்கின்ற வகையிலே மூன்று வகையினால் வருகின்ற இடர்பாடுகள் எல்லாம் நீங்கி உயிர்கள் இன்பமாக தழைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஒப்ப இந்த வாழ்க்கையானது மக்களுக்கு இன்பமே தரும், துன்பம் ஏதுடைத்து என்று கேட்டார். அவ்வகையிலே இன்பமே தருகின்ற ஆண்டாக இனிய புத்தாண்டு அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இந்த புத்தாண்டிலே எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. அந்த மாற்றங்களுக்கெல்லாம் நல்லவைகளாக அமைய வேண்டும். மாற்றம் என்பது தேவைப்படுகின்ற போது மக்களுக்கு பயனுடைய மாற்றங்களாக அது அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த இனிய நாளில் அனைவரும் இறை வழிபாட்டிலே நம்பி இறைவனை தொழுது இறை சிந்தனையோடு நம்முடைய காரியங்களை தொடங்கினால் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு நல்லவைகளாகவே கிடைக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு என்கின்ற நான்கு வகை நெறிகளை பின்பற்றி நாம் இந்த ஆண்டிலே இதை தொடங்க வேண்டுமென்று, நால்வகை நெறிகளிலே நின்று வாழ வேண்டுமென்று அனைவரையும் வாழ்த்தி ஆங்கில புத் புத்தாண்டே வருக, எங்களுடைய ஆன்மா உயிர்கள் இன்புற்று தழைக்க வருக என்று வரவேற்று ஆசீர்வதிக்கின்றோம்.